Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman நிதி திட்டத்தோட இருபதாவது தவணை தொகை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்காக ஒவ்வொரு வருடமும் ஆறாயிரம் ரூபாய் PM Kisan Samman நிதியுதவியாக வழங்கி வருகிறது. இதன் மூலம் இதுவரை பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டுவிட்டன. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டம் தற்போது வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. பத்தொன்பதாவது தவணையானது கடந்த பிப்ரவரி மாதம் வழங்கப்பட்ட நிலையில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா இருபதாவது தவணை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்த நிலையில் அதுக்கு இகேஒய்சி அப்டேட் பண்ணவங்களோட லிஸ்ட்டு பெனிஃபிஷியரி லிஸ்ட்டில் ஆட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இன்று வெளியாக இருந்த இந்த PM Kisan Samman நிதி திட்ட தொகையானது இந்த மாத இறுதி தேதிக்குள் அனைவருக்கும் வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால் உங்கள் இகேஒய்சி மட்டும் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க.